இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது குறைகளை கர்த்தரிடத்தில் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் சீன் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு ரெவீதீமிற்கு வந்தார்கள். அங்கே தண்ணீர் இல்லாதிருந்தது. தண்ணீர் இல்லை என்ற உடனே மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கினான். ஆண்டவர் உன் கையில் உள்ள கோலை கொண்டு கன்மலையை அடி என்று சொன்னார். அங்கே இருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தாகங்களை தீர்த்து கொண்டார்கள் என்று வார்த்தை நமக்கு மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே எப்பொழுது எனக்கு குறைவு வருகிறதோ அப்பொழுது நான் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும், கர்த்தரிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை முறுமுறுப்பில்லாமல் வாழுகின்ற ஒரு சத்துவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபோது, நான் பட்டினியாயிருக்க கற்றுக்கொண்டேன், மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் குறைவுபட்டு இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அதை கர்த்தரிடத்தில் கேளுங்கள், கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு நிறைவை உண்டு பண்ணுகிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், அந்த ஆசீர்வாதத்தில் மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிறார், பெரிய அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.